இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, வினோத பிரசன்ன முறை நம்பர் 3. ஏற்கனவே 2 போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ பிரசன்னத்தில் வந்து தசாபுத்தி பார்த்து பலன் சொல்கிறது அப்படின்னு ஒரு முறை இருக்குது. உங்களுக்கு பிறந்த ஜாதகமே இல்லை, நீங்கள் வந்து எந்த டைமில் வந்திருக்கீங்களோ அதை வச்சு தசாபுத்தி கால்குலேட் பண்ணி பிரசன்னம் சொல்ல முடியும். இதில் 120 வகையான பிரசன்னம் இருக்குதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அதில் இந்த மூணாவது பிரசன்ன முறை வந்து தசாபுத்தி கால்குலேட் பண்ணி எப்படி பிரசன்னம் சொல்கிறது. நான் சொல்கிறது பிரசன்னத்தில் தசாபுத்தி, உங்கள் ஜனன ஜாதகம் இங்கே தேவையில்லை. இது எப்படி கால்குலேட் பண்ணுதுன்னு பார்ப்போம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, எந்த டேட்டு என்ன டைமில் வந்திருக்காங்க அப்படின்னு நோட் பண்ணி அந்த கோச்சார கிரக நிலவரத்தை நீங்கள் எழுதிக்கோங்க ஃபஸ்ட்டு. இது ஃபஸ்ட்டு பண்ணணும் நீங்கள். அடுத்து என்ன பண்ணணும், லக்ன புள்ளி எங்கே விழுகுது, எந்த நட்சத்திரத்தில் விழுகுது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறத வினோத பிரசன்ன முறை நம்பர் 2ல் வந்து நான் சொல்லியிருக்கேன். லக்னத்தை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ 7/14க்கு ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படின்னா 14 அப்படிங்கிறது வந்து அஞ்சாவது நவாம்சமாக வரும். அப்போ அஞ்சாவது நவாம்சம் அப்படின்னா ஹஸ்தம், சித்திரை, சுவாதி வந்து அஞ்சாவது நவாம்சத்தில் வருது. இது புரியணும் அப்படின்னா இந்த பிரசன்ன முறை, வினோத பிரசன்ன முறை 2 பார்த்தா தான் புரியும். உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. இந்த ரெண்டாவது வீடியோ வந்து நீங்கள் பார்த்துட்டு இங்கே வாங்க. அப்போ 5ங்கிறது ஹஸ்தம், சித்திரை, சுவாதி அப்படிங்கிற அஞ்சாவது நவாம்சமாக வரும். அதில் வந்து 4 பாதம் 4 பாதம் 4 பாதம்னு பிரிக்கிறோம். அப்போ இது 7 மணிங்கிறதுனால இதில் 7ஆம் பாதம் என்ன, ஹஸ்தம் 4 பாதம் முடிஞ்சிருச்சு, சித்திரையில் ஒரு 4 பாதம் இருக்குது. அதில் 7ஆம் பாதம் அப்படிங்கிறது சித்திரை 3ஆக வரும். அப்போ சித்திரை 3 வந்து நம்ம லக்ன புள்ளியாக நிர்ணயிக்கிறோம். அப்போ லக்ன புள்ளி நிர்ணயம் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், 10ஆம் பாவத்துக்கு போகணும். இப்போ லக்ன பாவகத்தில் முதல் நட்சத்திர புள்ளி வந்து சித்திரை 3. அதே மாதிரி லக்னத்துக்கு 10ஆம் பாவத்தில் முதல் நட்சத்திர புள்ளி நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்போ 10ஆம் பாவகம் வந்து கடகம், கடகத்துக்கு வந்து முதல் நட்சத்திர புள்ளி வந்து புனர்பூசம் 4ஆம் பாதம் வரும். அதை வந்து நம்ம இது லக்ன புள்ளி, இது வந்து 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர புள்ளி, இந்த ரெண்டையுமே கால்குலேட் பண்ணியாச்சு அப்படின்னா இந்த லக்ன புள்ளியை தான் நம்ம தசைன்னு சொல்கிறோம். இந்த 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர புள்ளியை வந்து புத்தின்னு சொல்கிறோம். அப்போ இங்கே லக்ன புள்ளி வந்து சித்திரை 3ல் இருக்கிறதுனால செவ்வாய் திசை வந்துருச்சுன்னு சொல்கிறோம். புத்தி வந்து 10ஆம் பாவத்தில் நின்ற நட்சத்திர புள்ளி வந்து புனர்பூசம் 4ங்கிறதுனால இது குருங்கிறதுனால குரு புத்தி, செவ்வாய் திசை குரு புத்தி அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இந்த செவ்வாய் திசை குரு புத்தி நடந்துட்டுருக்கு பிரசனப்படி. இவருக்கு நம்ம வந்து இப்போ என்ன பிரச்சனை, என்னெல்லாம் சரி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். லக்னம் அப்படிங்கிறது எண்ணத்தை குறிக்கும், இந்த 10ஆம் இடங்கிறது செயலை குறிக்கும். அப்போ நம்ம நினச்சது நடக்குமா அப்படின்னு நம்ம தெரியணும் அப்படின்னா இந்த தசா புத்தி வந்து 1 5 9லேயோ 1 4 7 10லையோ இருக்கணும். இங்கே தசாநாதன் வந்து செவ்வாய், அது மகரத்தில் இருக்குது. புத்திநாதன் வந்து குரு, அது வந்து மிதுனத்தில் இருக்குது. அப்போ தசாநாதனுக்கு புத்திநாதன் வந்து 6வது இடத்துல இருக்குது. அப்போ நம்ம நினச்ச எண்ணம் வந்து நிறைவேறது கஷ்டம் அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்டு வந்த செயல்பாடு வந்து நடக்கிறதுல ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணுறோம். இப்போ செவ்வாய் அப்படிங்கிறது என்ன, பூமிக்காரகன்.
குருங்கிறது என்ன? ஜாதகர், ஆண் ஜாதகமாக இருந்தால் ஜாதகர் அல்லது அவர் குழந்தை அப்படின்னு நம்ம சொல்லலாம். செவ்வாய்க்கு 6ல் வந்து குரு இருக்கிறதுனால 6 அப்படிங்கிறது வந்து லக்ன, அதாவது வந்து தசாநாதனை லக்னமாக போட்டுக்கிறோம், புத்திநாதனை வந்து நம்ம வந்து எடுக்கிறோம். அப்போ தசாநாதனுக்கு புத்திநாதன் 6வது இடத்துல இருக்கிறதுனால, புத்திநாதனுக்கு தசாநாதன் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நினச்சி வந்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகாது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து செவ்வாய்க்கு 6ல் குரு இருக்கிறதுனால நிலம் சார்ந்த விஷயத்தில் கடன் வாங்கினீங்களா அப்படின்னு கேட்குறோம். கடன் கொடுத்தாலோ கடன் வாங்கினாலோ உங்களுக்கு வில்லங்கம் வரும் அப்படின்னு சொல்லலாம். கொடுத்த கடன் திரும்ப வராது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நிலத்துக்காக கடன் கொடுத்து திரும்ப வராது. அல்லது நகை அடமானம் வச்சு நிலத்துக்காக கடன் வாங்கினீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறோம். குருங்கிறது நகை, செவ்வாய்ங்கிறது நிலம், அல்லது குருங்கிறது பணம். அதை நீங்கள் வந்து 6ஆம் இடங்கிறது கடன், செவ்வாய்க்கு 6ல் வந்து குரு இருக்கிறதுனால கடன். அப்போ நிலம் வாங்குறதுக்காக நகை அடமானம் வச்சு கடன் வாங்கினீங்களா அல்லது கடன் கொடுத்தீங்களா, கொடுத்தாலோ வாங்கினாலோ அது பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா குரு வக்கரமாக இருக்கிறதுனால அது திரும்ப வராது, பிரச்சனை கொடுக்கும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. இப்போ புத்திநாதனை வச்சும் நம்ம பலன் சொல்லலாம். தசைநாதனுக்கு புத்திநாதன் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ரெண்டாவது அனலைசேஷன் வந்து புத்திநாதன் வந்து குருவை மட்டும் எடுத்து பலன் சொல்கிறோம். இப்போ குருவை மட்டும் சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஏன்னா தசாநாதனோட புத்திநாதன் தான் கரண்ட்டில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ இந்த புத்திநாதன் குரு வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னா சுயசாரத்திலே இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து குரு வக்கரமாக இருக்குது. இந்த குரு வக்கரமாக இருந்து இந்த பிரசன்ன லக்னம் கண்டுபிடிச்சோம்ல, அந்த லக்னத்தை வந்து இந்த குரு பார்க்குது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஜாதகருக்கு வந்து பேர் கெட்டு போயிருன்னு சொல்கிறோம். ஏன்னா லக்னங்கிறது இந்த ஜாதகர், குருங்கிறது வந்து அதை பார்க்கும், குரு பார்வை வந்து லக்னத்துக்கு படும்போது அவர் பேர் கெட்டு போயிருன்னு சொல்கிறோம். ஏன் பேர் கெட்டு போயிடும்? குரு வக்கரமாக இருந்து பார்க்கறதுனால இருக்கிற பேரை வந்து கெடுத்து விட்டுரும். யாராவது ஒருத்தவங்க வந்து நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு உன் பேரை கெடுத்துட்டு போயிடுவாங்க, யார்ட்டையும் பார்த்து பழகு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த லக்னத்துக்கு குரு எத்தனாம் அதிபதி? இப்போ புத்திநாதன் வச்சு பலன் சொல்கிறதுனால இந்த குரு வந்து புத்திநாதனாக வர்றதுனால அதை புத்தின்னு எடுத்துக்கிறோம், குரு எடுத்துக்கிறோம். அது நின்ற நட்சத்திரமும் குருவுடைய நட்சத்திரம். இப்போ இந்த குரு பார்வை வந்து எந்தெந்த இடத்துக்கு படுது? லக்னம், லக்னத்துக்கு 3ஆம் இடம், லக்னத்துக்கு 5ஆம் இடம். அப்போ எந்தெந்த இடத்துலாம் படுதோ அந்த இடத்துல வந்து பாதிப்பை உண்டாக்கும். ஃபஸ்ட்டு வந்து லக்னத்தை பார்க்குதா, அப்போ குரு வந்து பேரை கெடுக்கும், இது நம்பர் 1. 3ஆம் இடத்தை பார்க்குதா, நகைக்கடன் வாங்கி அவதிப்படை வைக்கும், நகைக்கு யாராவது கடன் கொடுத்தாலும் பிரச்சனை கொடுக்கும். 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால 5ஆம் இடங்கிறது குழந்தைகள். அப்போ குழந்தைகளுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். குரு வக்கரமாக இருந்து பார்க்கறதுனால குழந்தைங்களுடைய முன்னேற்றம் சிறப்பாக இருக்காது. அதுவே அந்த குழந்தைகள் வந்து ஹாஸ்டலில் இருந்தால் பெரிய லெவலில் பாதிப்பை கொடுக்காதுன்னு நம்ம சொல்கிறோம். இந்த 3 விஷயங்களை சொல்கிறோம். பேர் கெட்டு போயிடும், நகைக்கடன் வாங்கினாலோ நகைக்கடன் கொடுத்தாலோ பிரச்சனை வரும், குழந்தைகளினுடைய பாதிப்பு வந்து இருக்கும், குழந்தைகளால் வந்து உங்களுக்கு அவதி ஏற்படும் அப்படின்னு சொல்கிறோம். குரு பார்வை வச்சு இந்த 3 பாயிண்ட்டை சொல்லியாச்சு. அடுத்து குரு வந்து இந்த லக்னத்துக்கு எத்தனாம் அதிபதினா 3 6 கூடிய குரு வந்து 9ல் இருக்கார். அப்போ 3ஆம் இடம்ங்கிறது நகை, 6ஆம் இடம்ங்கிறது கடன், 9ஆம் இடத்துல குரு இருக்கிறது வந்து தந்தை, 9ஆம் ஸ்தானம் வந்து தந்தையை குறிக்கிறது. அப்போ 3ங்கிறது நகை, 6ங்கிறது கடன், 9ங்கிறது தந்தை. அப்போ தந்தை நகை வாங்கி கடனால் அவதிப்பட்டாரா அப்படின்னு சொல்கிறோம். 9ங்கிறது தந்தை, 6ங்கிறது கடன், 3ங்கிறது நகை. அப்போ அப்பா வந்து நகை கடன் வாங்கி அல்லது நகை வந்து அடமானம் வச்சு அதை திருப்பி திருப்ப முடியலையா, அல்லது நகை கொடுத்துட்டு வரலையா, அல்லது பணத்தை வந்து யாருக்கா கொடுத்துட்டு வரலையா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ 3ங்கிற இளைய சகோதரனாகவும் எடுத்துக்கலாம். அப்போ தந்தை வந்து இளைய சகோதரனாலேயோ அல்லது ஜாதகரனுடைய மாமனார்கிட்ட வந்து நகை கொடுத்துட்டு திரும்ப வரலையா, பணம் கொடுத்துட்டு திரும்ப வரலையான்னு கேட்குறோம். அது கடனாக கொடுத்தா திரும்ப வராது. ஏன்னா 6ங்கிறது கடன், 3ங்கிறது மாமனார், 3ங்கிறது நகை, குருங்கிறது பணம் நகை, இப்படி எடுத்துக்கலாம். இந்த குரு பார்வை வந்து இந்த 7ஆம் இடத்துக்கும் படுது. அப்போ பாதிப்பை கொடுக்கும், கடனால் பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி வந்து தந்தை வந்து 9ஆம் இடம் வந்து தந்தை, அந்த இடத்துல குரு இருக்கிறதுனால தந்தை கடன் வாங்கி நகை கடன் கொடுத்தோ வாங்கியோ அவதிப்படுறாரு, காசை வந்து கொடுத்துட்டு திரும்ப எடுக்க முடியல அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுதான் வந்து நம்ம சொல்லக்கூடிய பலன். அப்போ ஆறோட லக்ன புள்ளி கண்டுபிடிக்க தெரியணும். அதுக்கு நீங்கள் பிரசன்ன முறை 2 வந்து பாருங்க. அந்த லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல இது வந்து முதல் நட்சத்திரம் வந்து லக்ன புள்ளியாக இருக்கிறதுனால 10ஆம் இடத்துல முதல் நட்சத்திர இது வந்து நம்ம புத்தியாக எடுத்துக்கிறோம். அப்போ லக்னம் நின்ற புள்ளி தசையாகவும் 10ஆம் இடம் நின்ற புள்ளி புத்தியாகவும் எடுத்துக்கிறோம். இப்போ தசா புத்தி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தசைநாதனுக்கு 6ஆம் இடத்துல புத்திநாதன் இருக்கிறதுனால சிறப்பு இல்லை, நிலத்துக்காக கடன் வாங்கி அவதிப்படுறதை காட்டுது. புத்திநாதனை மட்டும் எடுத்து பலன் சொல்லும்போது குரு பார்வை பார்க்குற இடத்தெல்லாம் பாதிப்பை கொடுக்குது வக்கரமாக இருக்கிறதுனால. அப்போ லக்னத்தை 3ஆம் இடத்தை 5ஆம் இடத்தை பார்க்குது, பேர் கெட்டு போகுது, குழந்தைகள் வாழ்க்கையை சிறப்பில்லை, நகையினால் பிரச்சனை இருக்குது. எங்கே ட்ராவல்ஸ் போனீங்க அப்படின்னா இப்போ குருங்கிறது கோயில், அப்போ கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே வந்து பாதிப்பு வரும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நகை கடன் வாங்கினா பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 3 6 கூடியவன் குரு 9ல் இருக்குது. 9ங்கிறது தந்தை, 3ங்கிறது நகை, 6ங்கிறது கடன். இப்போ தந்தை நகை கடனால் அவதிப்படுறாரா, அதை 3ஆம் இடங்கிற மாமனார், மாமனார்கிட்ட வந்து நகையை கொடுத்து அல்லது பணத்தை கொடுத்து வாங்க முடியாமல் பாதிப்படைகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். 6ஆம் இடங்கிறது நோயையும் குறிக்கும். அப்போ நோயினாலையும் அவதி இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். அப்போ ஒரு 4 4 3 ஒரு 3 4 ப்ரிடிக்ஷன் இருக்குது. இதை வந்து பெர்ஃபெக்டாக நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாகவே இருக்கும். இதை வந்து வெறும் பிரசனத்தை வச்சு நம்ம சொல்ல முடியும், ஜாதகம் தேவையில்லை. இது வினோதமான பிரசன்ன முறை. இது வரைக்கும் வந்து யூடியூப் சேனலில் யாருமே இந்த மாதிரி பிரசனத்தை போட்டது கிடையாது. இந்த மாதிரி வித்தியாசமான பிரசன்ன முறைகள், வித்தியாசமான நுணுக்கங்கள் மட்டும்தான் என்னுடைய சேனலில் வந்து நீங்கள் பார்க்க முடியும். நார்மலாக ஜோதிடம் வந்து என்னுடைய சேனலில் வராது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது, கொஞ்சம் அரிதாக இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் நான் போடுறேன். அதனால் இந்த பதிவு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.